இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம பார்க்க போகிற பலாபலனில் தனுசு ராசிக்கு குரு பயிற்சி பலன். பொதுவாகவே நிறைய ராசியில் முக்கியமாக தனுசு ராசி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய மாறுதல்கள் இந்த ராசிக்கு நடக்க போகுது. வீழ்ந்தவனை மீட்டெடுக்கக்கூடிய அம்சம் மாதிரி வந்ததில் ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். உங்கள் ராசி அதிபதி அவர் தான். ஃபஸ்ட்டு நாடு நாலாவது அதிபதி 7ல் வரார். 4ஆம் இடத்துல சனி பகவான் வேறு சஞ்சாரம் பண்ணுறாங்க. சனியோட பார்வையும் உண்டு, குருவோட பார்வையும் இந்த உங்கள் சந்திரனுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசி 3 மற்றும் 11ஆம் வீட்டை பார்க்குறார். குரு இந்த வீட்டெல்லாம் பார்க்குறனால வளர்ச்சி ஸ்தானமாக போகுது. ஃபஸ்ட்டு மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அடுத்து என்ன நடக்கும்னா நல்ல தகவல்கள் வருகிற காலகட்டங்கள், வளர்ச்சி ஏற்படுகிற சூழ்நிலை. இது மூணு வந்துட்டால் வாழ்க்கை எப்படி இருக்கும்? Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம பார்க்க போகிற பலாபலனில் தனுசு ராசிக்கு குரு பயிற்சி பலாபலன் எப்படி இருக்குது? பொதுவாகவே நிறைய ராசியில் முக்கியமாக தனுசு ராசி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய மாறுதல்கள் இந்த ராசிக்கு நடக்க போகுது. வீழ்ந்தவனை மீட்டெடுக்கக்கூடிய அம்சம் மாதிரி வந்திருக்குங்க. தனுசு ராசிகள் படாத கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமாக போன வருடம்லாம் அதை பற்றி தெள்ள தெளிவாக பேசிடுவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். உங்கள் ராசி அதிபதி அவர் தான். ஃபஸ்ட்டு நாடு நாலாவது அதிபதி 7ல் வரார். 4ஆம் இடத்துல சனி பகவான் வேறு சஞ்சாரம் பண்ணுறாங்க. சனியோட பார்வையும் உண்டு, குருவோட பார்வையும் இந்த உங்கள் சந்திரனுக்கு இருக்குது. அது மட்டுமா, 3ஆம் இடத்துல தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், முயற்சி ஸ்தானத்தில் ராகு பகவான். ராகுனா சொல்லவா வேணும், டக்குன்னு ஒரு கோர்ஸை கொடுத்துரும். இப்போ ஒவ்வொரு டாபிக் வைஸாக பேசுகிறோம், அப்போ தெளிவாக உங்களுக்கு புரிதலுக்கு இருக்கும். சரி, பொதுவாகவே தனுசு ராசினாலேங்க வீழ்ந்து திருப்பி மீண்டு பெறக்கூடிய ராசி. எவ்வளோ பெரிய வீழ்ந்தாலும் மீண்டு வந்துடும். குறிக்கோள் உள்ள ராசிங்க. ஒரு தனுசுனாலே வில் அம்புன்னு சொல்கிற மாதிரி உங்கள் டார்கெட் எதுன்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா அன்னையிலிருந்து உங்கள் வாழ்க்கைக்கு சக்ஸஸ் ஆயிரும். அப்போ அந்த டார்கெட் தான் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். என்னோடய வாழ்க்கை இது, இதை நோக்கி பயணிக்க போகிறேன், இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுறது லேட் ஆகிட்ருக்கும். பொதுவாகவே இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில கதைகள் மாதிரி எக்ஸ்ப்ளனேஷன் சொல்கிறது, ஆசிரியர் தன்மை இருக்கும். இவங்க சொல்லும் போதே மற்றவங்களுக்கு புரியிற மாதிரி ஆசிரியர் மாதிரி நிறுத்தி நிதானமாக சொல்லக்கூடிய அம்சம் இருக்குது. ஆக மொத்தம் என்ன வரும்னா இவங்க சொல்கிறத மற்றவங்களை ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணுற மாதிரியும் கரெக்டாக இருக்கும். குட்டி குட்டி கதைகள் சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சின்ன கதை எக்ஸ்ப்ளனேஷன், ஒரு டக்குன்னு ஒரு கதை வந்துடும். அந்த ஒரு ஸ்டோரி சொல்லி சொல்கிறது, எக்ஸாம்பிள்ஸ், அந்த எக்ஸாம்பிள் தான் கரெக்டான வேர்டு, அந்த எக்ஸாம்பிள் சொல்லி சொல்கிறது. சரி, இவங்க உறவினர்கள், ரத்த சம்மந்தப்பட்டவர்களை அனுசரித்து போக ஆசைப்படுவாங்க.
இவங்களுக்கு ஒரு ஆன்மீக குரு நாட்டம் எப்பவுமே இருக்கும். ஆன்மீகம், குரு, குருமார்களோட அனுகிரகம் உண்டு. ஏதோ ஒரு வகையில் ஒரு யோகம் உண்டு. இவங்களுக்கு இன்ட்யூஷன் பவர் இருக்குங்க. 8ஆம் அதிபதி தான் சந்திரன், உங்கள் ராசியில் தானே இருக்கு. அதை குரு பார்க்க போகுது, பேசுவோம். ரைட். சிறப்பு வாய்ந்த ராசியில் இது எப்படி இருந்தாலும் பல கஷ்டங்கள் பல அவமானங்கள் வந்தாலும் மீண்டு வரும் நம்பிக்கைங்க. இப்போ பலன் போவோம். ஃபஸ்ட்டு குருவாக இருக்க கொடி நன்மை. குரு உங்கள் ராசி 3 மற்றும் 11ஆம் வீட்டை பார்க்குறார். குரு இந்த வீட்டெல்லாம் பார்க்கறனால வளர்ச்சி ஸ்தானமாக போகுது. ஃபஸ்ட்டு மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அடுத்து என்ன நடக்கும்னா நல்ல தகவல்கள் வருகிற காலகட்டங்கள், வளர்ச்சி ஏற்படுகிற சூழ்நிலை. இது மூணு வந்துட்டால் வாழ்க்கை எப்படி இருக்கும்? முதல்ல நான் இங்கே பேச போகிறது திருமணத்தை பற்றி பேசுகிறேன். ஏன்னா இது போன பல வருடங்கள் திருமண வயது இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய தடங்கள் ஏற்பட்டு அதை பற்றி பேசுகிறோம். முதல்ல திருமணத்துக்கு முதல்ல பார்த்து இருக்குது இல்லை, கடைசி வரைக்கும் போய் மிஸ் ஆனது பல இதில் இந்த ராசிக்கு. உங்களுக்கு பிடிச்சா அங்கே பிடிக்கல, அங்கே பிடிச்சா இங்கே பிடிக்கல, எல்லாமே பேச்சுவார்த்தையிலே இருக்குது, ஆனால் முடிவுக்கு வரல. அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தகவல் ஸ்தானங்கிற 3ஆம் இடம் ரொம்ப முக்கியங்க. அங்கே சனி பகவானோட சஞ்சாரம் இருந்தனால சரியான டிசிஷன் வரல. குருபலனும் இல்லை. உங்களுக்கே பார்த்தீங்கன்னா வேலை, தொழில், இம்ப்ரூவ்மெண்ட்டு, வருமானம், இதை சார்ந்த சிந்தனையும் போயிட்டு இருந்திருக்கும். ஒரு சில வீடு கட்டுறது, அந்த வீடு பற்றி நான் பேசுகிறேன், இந்த மாதிரி இருந்தது. இப்போ என்ன நடக்குதுன்னா வரன் ஃபைனலைஸ் ஆக போகுது. அந்த வரன் மனதுக்கு பிடித்ததாக இருக்கும். குயிக்காக நடக்கும், திடு திடுன்னு நடக்கிற மாதிரி இருக்கும். அதாவது முதல்ல பல வருடங்கள் இழுத்தது, இப்போ சில மாதங்களில் முடிஞ்சால் அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். வேகப்படுத்துங்கள். மழை பெறும் காலத்தில் திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது. பொதுவாகவே இந்த அம்சத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த ஒரு சின்ன பரிகாரமே, ஒரு வண்டி வாங்கினேன் திருமணம் ஃபிக்ஸ் ஆச்சு, ஒரு வீடு கட்ட ஆரம்பித்தேன் திருமணம் ஃபிக்ஸ் ஆச்சு, ஒரு வீடு மாற்றினேன் ஃபிக்ஸ் ஆச்சு அப்படிங்கிறது இது ஆணுக்கு. பெண்ணுக்கும் தான். பெண்ணுக்கு பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக சைடில் ஒரு கோர்ஸ் படித்தேன் ஃபிக்ஸ் ஆச்சு, இந்த மாதிரிலாம் வரும். ஆக மொத்தம் திருமணத்துக்கு பார்த்துக்கங்க. பொதுவாக திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தம் பார்த்தா கூட கட்ட பொருத்தம், கிரக ரீதியான பொருத்தம், குழந்தை பாக்கியம், அந்யூன்யம் இருக்கான்லாம் பார்க்கணும். இந்த காலகட்டத்தில் ஏன் ரொம்ப அந்யூன்யம் தாம்பத்தியம்லாம் பார்க்கப்படுதுன்னா, அந்த காலத்தில் எல்லாம் பிஸ்னஸ் பண்ணாங்க. பிஸ்னஸ்னால் 10ஆம் இடம், வேலைக்கு போகிறது 6ஆம் பாவம் கம்மி. இப்போ பெண்களும் சமமாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ 6ஆம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கும். 7ஆம் வீட்டுக்கு மறை அது ஸ்தானம் பார்த்தீங்கன்னா அதுக்கு விரயஸ்தானமாக தான் 6. அப்போ அந்த 6ஐ ஆக்டிவேட் பண்ண பண்ண 7ஆம் இடம் வீக் ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், 7ஆம் இடத்துக்கு அதை வலுப்படுத்துகிற மாதிரி உண்டான அம்சங்கள் என்னென்னவோ அதை பார்க்கணும். அப்போ அந்த 6க்கு நிவர்த்தி ஸ்தானமாக 12. அப்போ தாம்பத்தியம், அந்யூன்யம், அதை தான் நம்ம பேலன்ஸ் பண்ண முடியும். ஒரு கணவன் வீட்டுக்கு போனால் பெண் அங்கே எதிர்பார்த்துட்டு இருக்கணும். ஒரு பெண்ணை அவங்க கணவன் மனைவி அந்யூன்யம் இருக்கும், இது முக்கியம். சரி, பேசுவோம். அடுத்து வேலை.
வேலையில் மிகப்பெரிய மாறுதல் உண்டு. குரு நின்ற இடம் பால்னு சொல்லுவாங்க. 6ஆம் இடத்துல குரு பகவான் நின்ற இடத்துல எல்லாமே இருந்தது. சின்ன ப்ரொமோஷன் உள்ள இது மாதிரி இருந்தது. இப்போ என்னென்னா மனசுக்கு சந்தோஷமாக வேலைகள் கரெக்டாக நீங்கள் செய்ய தொழிலுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. நீங்கள் எந்த செஞ்சாலும் அது உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். ஒரு இன்பச் சுற்றுலா மாதிரி லாங் ட்ரிப்பும் போகிற அம்சம் இருக்குது. வேலை செய்கிற மூலமாகவே இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணுற கல்லீக்லாம் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தோம், ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனு, ஒரு கெட் டுகெதர் மாதிரி போயிட்டு வந்தோம், இந்த மாதிரி ஒரு சென்று வர்றது. அப்போ ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு ஈஸி கோயிங் அப்படின்னு சொல்லலாம். ஜெல்லாகிறது, மேலதிகாரிகளோட நல்லா இருக்கிறது, இது இந்த நேரத்தில் தேவை. ஜாப் இருக்கா இல்லையா, ரிசெஷன் வருதா வரலையா, இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் பல கேள்விகளை தான் கேட்டுட்ருக்காங்க. அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு கம்ஃபர்டபுள் அந்த என்வாயன்மெண்ட் இருக்கிறது நல்ல விஷயமா இருக்குது. புது முயற்சிகள், இப்போ படிக்கிற யோகம் வந்திருக்குங்க. ஆல்ரெடி நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருந்தால் கூட அப்டேட் பண்ணிக்கிறதுக்கு உங்களை எப்பவுமே அப்ஸ்கில் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ அப்டேட் பண்ணுறதுக்காக சின்ன சின்ன கோர்சஸ், இந்த டெக்னாலஜி பேஸ் பண்ணி ஏதாவது படிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அதை கொஞ்சம் படிச்சுக்கங்க. படித்தா பின்னாடி உங்களுக்கு எவ்வளோ பெரிய சூழ்நிலை வந்தாலும் மீண்டு வந்துடுவீங்க. இப்போ அப்ஸ்கில் பண்ண வேண்டிய நேரம், ரைட், அதை மறந்துடக்கூடாது. எப்பவுமே தனுசு ராசி இப்போ ராமேஸ்வரம் செல்ல ஒரு காட்டிகிட்ருக்கு. அதை பற்றி தெளிவாக பேசுகிறேன். பரிகாரத்தில் ராமேஸ்வரம் தான் வரப்போகுது. சரி, ரைட். இப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள், பூர்வீகம் சம்மந்தப்பட்டது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்ஐசி, இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட், இது மாதிரி நகை சேர்க்கும் யோகங்கள். இப்போ உழைக்காத வருமானம் மாதிரி ஏதோ ஒன்று வர பார்த்துக்கணும். உழைக்காத வருமானம்னா என்னென்னா பேங்க் வட்டியாக இருக்கும், இல்லை வட்டி கொடுத்து இன்றைக்கி வாங்க முடியுமான்னு பார்த்துக்கங்க. அப்புறம் இல்லை வீடு வாடகை வருமானம், இல்லை ஷேர் மார்க்கெட், இது அனைத்தும் ப்ராஃபிட்டாக இருக்கும். பொதுவாகவே நான் ஷேர் மார்க்கெட்டில் டே ட்ரேடிங் ரெஃபர் பண்ணுறது இல்லை. நம்ம ஷேர் மார்க்கெட் அஸ்ட்ராலஜி அதில் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஷேர் மார்க்கெட்டு நம்ம கால்குலேஷன் கரெக்டாக இருக்கும். ஆனால் அங்கே இருக்கிற அதில் வர சாஃப்ட்வேர் இருக்கும், நம்ம கணிக்கிறதுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ அங்கே மேனிப்புலேஷன் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. பட் அதை விட்டுறலாம். அப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கங்க. இதுதான் சேஃபஸ்ட்டு சைடு. டே ட்ரேடிங் அந்த பேட்டர்னே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம். அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி வருமானம் இருக்குது, இதை பாருங்கள். அப்புறம் இடம் வாங்குகிற அம்சம் சொல்கிறேன். இடம், வீடு, சொத்து. ஒரு ஆல்ரெடி கட்டிகிட்டு இருக்கிறவங்க பாதி நின்று அவங்களுக்கு திருப்பி கட்ட அம்சம் இருக்குது. செகண்ட் ஹேண்ட் வீடு வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. வண்டியை செகண்ட் ஹேண்ட் வண்டி இல்லை ஈவி மாதிரி வாங்க, புது வண்டினா ஈவி போயிடணும். இந்த மாதிரி வாகனங்கள் அமைப்பு இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அம்சம் கரெக்டாக வாங்கிக்கலாம். கையெழுத்து போடுற யோகம். இப்போ நான் கையெழுத்து போடுற யோகம்னா இப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த செக் லீஃப் கொடுத்தேன், அது கொடுத்தேன், வரிசையாக கொடுத்துட்ருப்பீங்க. அதை டேட்டு போட்டு கொடுங்க. இந்த இஎம்ஐ பார்த்தீங்கன்னா இஎம்ஐ டிரான்சாக்ஷன்லாம் போயிட்டே இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனிங்க, கணக்கு வழக்கெல்லாம் பாருங்கள். ஏன்னா மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது வேகப்படுத்திடும். ஆனால் அது மானிட்டர் பண்ணுறதுக்கு டைம் இல்லாமல் போயிடும். அதை பயன்படுத்தணும். இப்போ துணிஞ்சு செய்ய வேண்டிய நேரம். எத்தனை நாளாக எதெல்லாம் வருமும் வராது. ஃபஸ்ட்டு துணிஞ்சு செய்யுங்க. ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் கண்டிப்பாக தேவை. துணிஞ்சு செய்ய வேண்டிய அம்சம் என்னென்னா முயற்சி செஞ்சு பாருங்கள். கிடைக்கிது கிடைக்கல அடுத்தது முயற்சி செஞ்சு பார்த்துடலாமே. அப்படியே முயற்சி நிறைய விஷயம் சக்ஸஸ் ஆயிருங்க. ஏன்னா குரு கூட இருக்குது. ரைட். பிஸ்னஸ் பற்றி பேசி முக்கியமான விஷயம். உங்கள் 10ஆம் அதிபதி புதன், அவரே 7ஆம் அதிபதி. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பொதுவாகவே பிஸ்னஸ் யோகம் வந்திருக்கு. பிஸ்னஸில் ஒரு நல்ல விஷயம், லாபம் சம்பாதிக்கிறேன். நான் இத்தனை நாளாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தேன், இப்போ தான் பணம் எடுக்கிறது.
வரவுக்கும் செலவும் கரெக்டாக இருந்தாலே இப்போ லாபம் அதிகரிக்கிறது, கையில் காசு தங்கும். அதை நீங்கள் கிளவராக பயன்படுத்திக்கலாம். அப்போ கையில் காசு தங்குற நேரம், பப்ளிசிட்டி கிடைக்கிற நேரம், உங்களை பற்றி இப்போ ஆன்லைனு, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி, இல்லை யூடியூப் இந்த மாதிரி வகையில் உங்களை பப்ளிசிட்டி பண்ணணும். ஒரு சில லோக்கல் கடையாக இருந்தால் கூட நோட்டீஸ் கொடுக்குறது. இவன் தான் சொன்ன ஒருத்தர் நோட்டீஸ் கொடுங்க அப்படின்னு, அவர் அந்த கார் டயர் மாற்றுறது கடை போடுறது, அவர் நோட்டீஸ் சொல்லி முடிச்சு என் கார்லேயே வச்சுருக்கார் அந்த நோட்டீஸ். அப்போ தான் சொன்னேன், என்ன சார் ஃபோன் பண்ணேன், எல்லாம் உங்கள் இதுதான் அப்படின்னார். அப்போ அந்த மாதிரி விளம்பரங்கள் படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தனுசு ராசிக்கு விளம்பரங்கள் தான் முக்கியம். எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ பாப்புலாரிட்டி வரும். பாப்புலாரிட்டி உங்கள் பிராண்டிங் ஆகக்கூடிய வாய்ப்புகள் காலகட்டமாக இருக்குது. இதை ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, எதில் கவனமாக இருக்கணும் அதையும் இருக்கு இல்லையா? இறைவன் எல்லாத்தையும் கொடுக்கும்போது ஒரு சில ரெகுலேஷன் இருக்கும், அதையும் பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜின்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சரி, எதில் தான் கவனமாக இருக்கணும்? தாயின் உடல்நிலையில் கவனம், தந்தை உடல்நிலை கவனம். உங்களுக்கே நீங்களே கொஞ்சம் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் இதெல்லாம் சொன்னேன் இல்லையா, நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல்நிலையில் கவனமாக இருக்கணுங்க. இப்போ புது புது முயற்சிகளை, இடம், புது வீடு, புது வண்டி இதெல்லாம் கொஞ்சம் வாங்காமல் செகண்ட் ஹேண்ட் வாங்குறது பெட்ரு. ஆல்ரெடி ஊரில் ஏதோ ஒரு இடம்னா வாங்கி போட்டுருந்தா போய் பார்த்துட்டு வரணும், கரெக்டாக இருக்கா இதாக இருக்குன்னு. தொலைதூர பயணத்தில் வண்டியில் செல்லும் பொழுது சர்வீஸ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்க வேண்டிய நேரம். நான் ரீசெண்டாக ஒருத்தன் சொன்னேன், சரி ஆயிலெலாம் சேஞ்ச் பண்ணிங்க, இன்ஜின் சீஸ் ஆயிரும்னு. அவர் பைக்கில் இன்ஜின் இதாயிருச்சாமா, நீங்கள் சொன்னீங்க நடந்துச்சு. நான் சொன்னேன் அது அமைப்பு அப்படி இருக்குது. சந்திரனுக்கு நாளில் சனி பகவான் இருக்கிறார், புரியுதுங்களா? அவர் ரெண்டு இதுக்குரிய அப்போ வண்டி வாகனத்தில் பழுது பார்க்க வேண்டிய நேரம், இதெல்லாம் பார்த்துக்கங்கன்னு சொன்னேன். அவருக்கு லக்னமும் தனுசு, அவர் ஜாதகத்திலே அங்கே சனியும் இருக்குது, ராகு வேறு இருக்கும். அப்போ அதை வச்சு தான் சொன்னது. அப்போ அந்த வண்டி வாகனங்களை கொஞ்சம் பழுது நீக்கிக்கங்க, ரொம்ப முக்கியம். தொலைதூர பயணங்கள் இது சின்ன ஒரு இதுக்காகத்தான். ரைட். அப்போ ஒரு சிலருக்கு வெளிநாடு வெளியூர் ட்ராவல்கள் வருகிற காலகட்டமாக இருக்குது, அதை பயன்படுங்க. ஆன்மீக குருமார்கள் சந்திக்கிற யோகம் வந்தாச்சு, அதை போய் பார்க்க வேண்டிய தொலைதூர பயணங்கள் வெற்றியும் உண்டு. இதில் கமிஷன் வகை வருமானம், ஒரு சின்ன ஒரு கமிஷன் வகை இருக்குங்க. இப்போ தான் இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறது, ப்ரோக்கரேஜ் பண்ணுறது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது கமிஷன் வரும். பதவி யோகங்கள் உண்டு. இப்போ தான் போஸ்டிங் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏதோ உங்கள் சம்மந்தப்பட்ட கட்சியோ சங்கங்களோ ஏதாவது இருந்தாலும் போஸ்டிங்கை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தை பாக்கியம் அற்புதமான நேரம். நிறைய பேருக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னது பல பேர். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பொதுவாகவே இவங்களுக்கு இந்த தனுசு ராசிக்கு நிறைய பேர்த்துக்கு சொல்லும், ஒரு குழந்தை தத்தெடுத்தோன்னு ஒரு குழந்தை பிறக்கும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் இவங்களுக்கு இந்த ராசிக்கு அதிக வாய்ப்பு. தத்து எடுத்துகிட்டு வந்தோம் குழந்தை வந்துருச்சுங்க, அப்போ அந்த குழந்தையும் நான் ரெண்டு குழந்தையும் வளர்த்தோம் அப்படிம்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் தனுசு இருக்கும், தனுசு லக்னம் ஏதோ ஒன்று வந்துடுது. அப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கு பாருங்கள், இந்த IVF இதெல்லாம் பண்ணால் இப்போ சக்ஸஸ் ஆகிற நேரம். 8ஆம் இடம் இங்கே இருக்குது, சந்திரன் இருக்குது, அதை குரு பார்க்குது, அது 4ஆம் அதிபதி தாய்மையடையும் நேரம் அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் கொஞ்சம் மருத்துவரையும் கன்சல்ட் பண்ணிக்கங்க. வயது வித்தியாசம் இருந்தாலும் ஜாதக ரீதியாக பார்த்துட்டு பண்ணிக்கங்க. ரைட். முதல்ல திதி கொடுக்க வேண்டிய நேரம். ராமேஸ்வரத்துக்கு கிளம்ப ரெடி. ராமேஸ்வரம் இந்த மாதிரி காசி இந்த மாதிரி இடத்துக்குலாம் ஒரு இடத்துக்கு போயிட்டு வர வேண்டிய நேரங்கள். காசிக்கு தொலைதூரமாக செல்ல முடியலன்னா கூட தென்காசியாவது போயிட்டு வந்துருங்க. காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சி அம்பாளும் எட்டியாக பிடிச்சிக்கும் போது உங்களுக்கு நாளில் இருக்கிற அர்த்தாஷ்டிர சனி தொந்தரவு செய்யாது.
இந்த நாளில் இருக்கிற சனி பகவான் எப்பவுமே கடைசி வரைக்கும் கொண்டு வந்துட்டால் கொஞ்சம் இப்படி ஹோல்டு பண்ணி வைக்கும். அது கையில் எடுக்க விடுமா விடாதான்னு டவுட் ஆயிரும். அது பண்ணிக்கங்க. உடல் ஊனமுற்றோருக்கு உணவு தானங்கள் கொடுத்துக்கங்க. அதோட முக்கியமாக பறவை பட்சிகளுக்கு தண்ணி வைங்க. நாலாம் இடம்ங்கிறது கால்நடைன்னு அர்த்தங்க. அங்கே சனி பகவான் வரும்போது அந்த இடத்துல நம்ம தண்ணி, அது நீர் வீடு வர தண்ணி திரவங்களை வைக்கும் பொழுது என்ன ஆகும்னா பறவைகளுக்கு தண்ணி நமக்கு தான், நமக்கு வாட்டர் பாட்டில் இருக்குது, அவங்களுக்கு இல்லை இல்லையா? நம்ம தண்ணி இது மாதிரி வைக்க பாருங்க, அது இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட்டு, வேறு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.